இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய நல்லாசியோடு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் edapadiyarுடைய ஆணைக்கிணங்க இன்றைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஜெயசுதர்ஷன் அவர்களுடைய தலைமையிலும் பாசறையினுடைய செயலாளர் தம்பி சாஜின் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் இளம்பெண்களை இணைக்கின்ற நிகழ்வு பிளஸ் அதிமுக பாசறை மாவட்ட நிர்வாகிகளினுடைய ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு கட்சிகளிலிருந்து இன்றைக்கு பிரிந்து திமுக, தவெக, நாம் தமிழர் போன்ற பல்வேறு கட்சிகளிலிருந்து பிரிந்து இன்றைக்கு நம்முடைய அதிமுகவிலே எண்ணற்ற இளைஞர்கள் இன்றைக்கு இணைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒவ்வொரு பூத் வாரியாக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அமைப்பை உருவாக்குகிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பூத்திலும் 25 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் அடையாள அட்டை வழங்குகிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 லட்சம் இளைஞர்கள் ஜனவரி மாத இறுதிக்குள் நம்முடைய அதிமுகவிலே இணைந்து அவர்களுக்கெல்லாம் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குகிற பணி நிறைவடையும். அதனுடைய ஒரு பகுதி தான் இன்றைக்கு கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வு.
இளைஞர்கள் வந்து அதிகப்படியாக சேர்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது 2026 தேர்தல் எப்படி இருக்கும்? அதிமுக.
இல்லை, அதாவது இன்றைய தலைமுறை இளைஞர்கள் என்பது இப்பொழுது அவருடைய அரசியல் பார்வை என்பது மாறி இருக்குது. இப்போ அவங்க வந்து dmk பத்தி நிறைய தெரியாது. இந்த தலைமுறைக்கு வந்து திமுக, திரு ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியலை பற்றியெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஸோ இப்போ அவங்க அந்த 10 இயர்ஸ் அதிமுக வந்து காரணமே இல்லாமல் ஏதோ ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு தவறான முடிவு எடுத்து திமுகவை கொண்டு வந்தாங்க. இன்றுதான் இளைய தலைமுறை உணர்கிறார்கள். கிட்டத்தட்ட tamilnaduல இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கரப்டிவான ஸ்டேட்டா, அதாவது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கிற மாநிலமாக tamilnaduஐ திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி மாற்றி இருக்குது என்பதை இளைய தலைமுறை உணர்ந்திருக்கிற காரணத்தினால் அவர்கள் எல்லோரும் அண்ணன் edapadiyarஐ அதிமுகவையும் தேர்வு செய்ய தயாராக இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இன்னைக்கு 30% வாக்காளர்கள் இளைஞர்களாக இருக்கிறார்கள். ஸோ அவர்களெல்லாம் நிச்சயமாக அண்ணன் edapadiyarஐ தேர்வு செய்வார் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
இளைஞர் இளம்பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடாது. நிச்சயமா அவங்களும் அரசியல்ல ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ அந்த தலைமுறையினுடைய தேவைகளை சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்துரைப்பதற்கு அதிமுக போன்ற ஜனநாயகமிக்க இயக்கத்துல, ஏன்னா இந்த இயக்கத்துல தான் திமுக மாதிரி karunanithi அவர்கள், அதற்கு பிறகு திரு ஸ்டாலின், அப்புறம் udhayanidhi அவர்கள், திருப்பி இன்பநிதி அவர்கள் மாதிரி, அதாவது குடும்ப அரசியல் இல்லை. ஆனா edapadiyar இன்றைக்கு கூட எழுச்சி பயணத்திலே சொல்றார், எனக்கு பின்னால் யாரோ ஒருவர் இந்த இடத்திற்கு வருவார், அவர் ஒரு அதிமுக தொண்டனாக இருப்பார் என்று தைரியமா சொல்ற அந்த டெமோக்ரஸி இருக்கு. ஸோ இந்த பார்ட்டியை அவங்க தேர்ந்தெடுத்து அவர்களும் அந்த சமுதாய பணியிலே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலிருந்து தள்ளி இருக்கக்கூடாது. குறிப்பாக அவருடைய வாக்கு என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஆன்டி இன்குபன்சி நிறைய இருக்கு, திமுகவுக்கு எதிரான மனநிலை இருக்கிறது. அந்த எதிரான மனநிலையில் இருக்கிற வாக்குகள் எல்லாம் ஒரு அணியிலே வந்து விழுந்தால்தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அப்ப அது அண்ணா திமுக இருக்கணும். இன்னைக்கு நாம் தமிழரோ திரு விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்க கத்திக்கோ, இன்னைக்கு அவருடைய திரைப்படத்தின் மீது இருக்கிற அந்த முகம், ஒரு நடிகராக அவர் மீது இருக்கிற அந்த அன்பின் காரணமாக ஒரு வாக்குகளை வேறு பக்கம் சிதற விட்டால், ஏன்னா இந்த தேர்தல் 4 முனை தேர்தல், அப்ப அந்த வாக்குகள் சிதறுமே என்று சொன்னால் மீண்டும் அது திமுக போன்ற ஒரு தவறான ஆட்சிக்கு வழிவகுத்ததாக ஆகிவிடும். அதனால இன்று இருக்கிற இந்த அரசினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பதற்கு இளைஞர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும்.
2 நாள் மழை வெள்ளத்துக்கு chennai தாங்கல. தொடர்ச்சியாவே திமுக ஆட்சியில் தொடர்ந்து நாலஞ்சு மழைக்கு டேமேஜ் ஆயிருக்கு. அதை எப்படி பார்க்க?
சரி, நாங்க எந்த கேள்வி கேட்டாலும் திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட பதில் இல்லை. முதல்ல யார் அந்த சார்னு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. எத்தனை சதவீதம், how many percentage of work முடிஞ்சிருக்குங்கிறதவே 92, 93, 99, 88ன்னு மேயர் ஒன்று அமைச்சர் ஒன்று அப்படி சொன்னாங்க. இப்போவும் எங்களுடைய கேள்வி, உண்மையிலே நீங்க அந்த 4000 கோடியை என்ன செஞ்சீங்க? இந்த 4000 கோடிக்கு பணி செய்திருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா chennai கிட்டத்தட்ட வெள்ள பாதிப்பால் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு என்பது நிச்சயமாக வருகிற 2026 தேர்தலிலே கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள